அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY இருந்து உங்க பிரியங்கா. இப்ப நம்ம வந்து எங்க உட்காந்துருக்கோம் தெரியுதா? ஓடை கிட்ட உட்காந்துருக்கோம். எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எட்டாம் வகுப்புல தமிழ் புத்தகத்துல ஓடை அப்படின்னு வந்து ஒரு தலைப்புல ஒரு பாடல் கொடுத்திருப்பாங்க, வாணிதாசன் அவர்களுடைய பாடல். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம ஓடை கிட்ட உட்காந்துருக்கோம். நான் அதை அப்படியே சொல்றேன், ஜஸ்ட் ரீகால் பண்ணிக்கோங்க. இதுல படிக்கல அப்படின்னாலும் இதை ஜஸ்ட் கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த பாடல் ஆரம்பிக்கிறது பாத்தீங்கன்னா ஓடையாட உள்ளம் தூண்டுதே அப்படின்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா கடைசி வரிகள் பாத்தீங்கன்னா செஞ்சொல் மாதர் வள்ளை பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும் அப்படின்ற வரிகளோட முடியும். இதெல்லாம் கொஞ்சம் மனப்பாட பகுதி பாட்டா இருக்கும். சோ இதை எழுதுனது யாரு? வாணிதாசன். சோ வாணிதாசன் அவர்களை பத்தி பார்க்கலாம். வாணிதாசன் பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட இயற்பெயர் என்ன? எத்திராசுலு என்ற அரங்கசாமி. சோ ரெண்டு பேருமே சொல்லலாம், மூணு பேர் மொத்தமா வாணிதாசன் அவர்களோட சே வாணிதாசன் அப்படிங்கிறதோட சேர்த்து இவருக்கு என்னென்ன பெயர்கள்லாம் இன்னும் இருக்கு அப்படின்னா கவிஞர், இவருடைய சிறப்பு பெயர்கள் பாத்தீங்கன்னா கவிஞரேறு, பாவலர் மணி அப்படின்லாம் சொல்லலாம். தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புதுவை அரசு இவருக்கு செவாலியர் விருது வந்து வழங்கியிருக்கு. இவருக்கு தெரிஞ்ச என்னென்ன மொழிகள் தெரியும் அப்படின்றத சொல்றேன். தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, பிரெஞ்சு இதெல்லாம் அவருக்கு தெரியும், சரிங்களா? டெஃப்ட்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டீனா தமிழ், ஈனா இங்கிலீஷ், எஃப்னா பிரெஞ்சு, டீனா தெலுங்கு, இந்த நாலுமே தெரியும். நீங்க டெஃப்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா என்னென்ன நூல்கள்லாம் இவங்க எழுதியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். நூல்களை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி சொல்றேன், கவனிச்சுக்கோங்க. தமிழச்சி ஒருத்தவங்க கொடி பறிக்கிறதுக்காக போயிருக்காங்க. அப்படி கொடி பறிக்க போகும்போது என்ன ஆயிருக்கு, அங்க பார்த்தா எக்கச்சக்கமா, அதாவது வானம் முழுக்க கொடி பரவி இருக்கிற மாதிரி அவ்வளவு கொடியெல்லாம் பரவி இருக்கு. இவ்வளவு கொடியில நம்ம எதை பறிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது அங்க ஒரு குழந்தை வந்து வருது. அந்த குழந்தைய அவங்க பாக்குறாங்க. அழகா அப்படியே சிரிச்சபடியே அந்த குழந்தை வரும்போது யாருக்கு தான் பிடிக்காது, அப்படியே சிரிச்சுக்கிட்டே அந்த குழந்தை வருது. அதை பார்த்தோன்னா சந்தோஷத்துல என்கிட்ட வா நீ அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க. ஸோ வந்து இந்த காட்சியெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் ரொம்ப அழகா இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா இதை ஓவியமா வரைகிறாங்க. கடைசியில பார்த்தா இதெல்லாம் ஓவியமா வந்து வரைஞ்சிடுறாங்க, சரிங்களா? அவ்வளவுதான் ஸ்டோரி. இப்ப எதுக்கு இதெல்லாம் சொன்னேன்? தமிழச்சி அவருடைய புத்தகம், சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து கொடி பறிக்க போனாங்க. ஸோ கொடிமுல்லை அப்படிங்கிறதும் அவருடைய நூல். அதுக்கப்புறம் கொடி பறிக்க போனாங்க, அங்க வந்து வானம் முழுக்க இருந்தது இல்லையா, ஸோ தொடுவானம். அதுக்கப்புறமா குழந்தை வந்தது இல்லையா, அப்ப குழந்தை இலக்கியம். இந்த காட்சியெல்லாம் ஓவியமா தீட்டப்பட்டுச்சு. ஸோ எழில் ஓவியம் இப்படின்ற எல்லாத்தையுமே நீங்க அதை கவர் பண்ணிக்கலாம். இதுக்காக தான் இந்த ஸ்டோரி சொன்னேன், சரிங்களா? ஸோ ஓடைக்கு பக்கத்துலயே உட்காந்து ஓடையை பத்தி கத்துக்கிட்டீங்க இல்லையா, ஸோ இதுக்காக தான். ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.